ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் இந்த வருஷம்தான் குழந்தைய எல்கேஜி சேர்த்துருக்கிறேன், எனக்கு வீட்டில் குழந்தைக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறதுன்னு தெரியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க முதல்ல உங்ககிட்ட உட்காந்து ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு படிக்கிறதுக்கு பழகுவாங்க, ஈஸியாக செய்வாங்க. ரொம்ப நீங்களும் ரிலாக்ஸாக சொல்லிக் கொடுக்கலாம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா லைக் போடுங்க. வாங்க, குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன் நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, எல்கேஜி சேர்ந்துருக்க குழந்தைய படிக்க உட்கார வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பாடல் மூலமாக குழந்தைங்கள முதல்ல படிக்க உட்கார வைங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல்லையுமே ரைம்ஸ் தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த ரைம்ஸை குழந்தைங்க வீட்டில் வந்து பாடுவாங்க. நீங்களும் கூட உட்காந்து அந்த ரைம்ஸை எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு பாடி காட்டுங்க. அப்போ உங்ககிட்ட ஈஸியாக குழந்தைங்க மிங்கிள் ஆகிட்டு உட்காந்து படிக்க செய்வாங்க. வாங்க, முதல்ல குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் சொல்லி கொடுக்குற பாட்டு அல்ஃபபெட் பாட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் பேசிக்கான சாங் இது. ABCD அந்த சாங் நம்ம ABCD அப்படின்னு சொல்லி கொடுப்போம். குழந்தைங்க மெமரி பண்ண மாட்டாங்க. பாட்டாக நம்ம சொல்லி கொடுக்கும்போது ஈஸியாக மெமரி பண்ணிடுவாங்க. அந்த பாடலை இன்றைக்கி நம்ம ஈஸியாக குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்க பாடுறாங்கன்னா நீங்களும் கூட சேர்ந்து பாடுங்க, இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. வாங்க அந்த பாட்டை பார்க்கலாம். A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z. இந்த மாதிரி நீங்களும் தலையை ஆட்டி ஆட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே உங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட உட்காந்து படிக்கிறதுக்கு உட்காருவாங்க. இதே மாதிரி வேறு வேறு சின்ன சின்ன டிப்ஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட சிஸ்டர் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரியான டிப்ஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.